எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உன்னத பாட்டு ஆகிய உன்னதமான பாட்டை குறித்து, அதன் சில பகுதிகளை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் பார்த்தோம். அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக என்று சொல்லி அந்த காரியத்தை குறித்து பார்த்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக. ஆம், அவருடைய வார்த்தைகளை, வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை நம்மிடத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க அவர் தமது வாயின் முத்தங்களால் நம்மை முத்தமிடுவார் என்று சொல்லி அந்த உணர்வுக்குள்ளாக ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த உன்னதமான பாட்டாகிய இந்த உன்னத பாட்டை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அதிகமாக சிந்திக்க வேண்டும், அதிகமாய் தியானிக்க வேண்டும். அப்போது அவருடைய அன்பை, அளவற்ற அவருடைய அன்பை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு மிகவும் முக்கியமான பகுதி என்று சொல்லி நாம் பார்த்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் அதை அப்படியே நாம் தியானிக்கும் போது, உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது என்று சொல்லி மணவாட்டி மணவாளனை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. எனக்கு அன்பார்ந்தவனுடைய பிள்ளைகளே, உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனையுள்ளவைகள். உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது. ஆகையால் கன்னியர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவருடைய அளவற்ற நேசத்தை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அதிகமாக அவருடைய அன்பை ஒவ்வொரு நாளும் நாம் உணர தேவனுடைய சமூகத்தில் நாம் அதை கேட்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஏனென்றால் அவர் அவருடைய அன்பு அளவற்றது. அவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக மனித சாயலாகி தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். அந்த அன்பை, அளவற்ற அன்பை நாம் புரி உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அதிகமாக அவருடைய சமூகத்தில் நாம் அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவரோடு கூட நாம் ஒன்றிணையும் போது அந்த அன்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய எப்போது அவருடைய இதய துடிப்பு என்ன என்பதை நாம் அறிந்து அதன்படி செய்ய ஆரம்பிக்கிறோமோ, எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அதிகமாக அவரை நேசிக்க நேசிக்க நேசிக்க, அவரை அதிகமாக அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அதிகமாக அவருடைய வேதங்களை வேதத்தை தியானிக்க தியானிக்க அவருடைய இதய துடிப்பை நாம் அறிந்து கொள்வோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அதான் அவர் எங்களை அழகாக மணவாட்டி சொல்லுகிறார், திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. ஆம், யூதர்களுக்கு திராட்சரசம் அவருடைய மிக முக்கியமான ஒரு பொருள். எல் அநேக இடங்களில் அவர்கள் திராட்சரசத்தை உபயோகிப்பார்கள். அங்கே மணவாட்டி சொல்லுகிறார், திராட்சரச உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எல்லா இந்த உலகத்தின் எல்லாவற்றையும் விட அவருடைய நேசம் மிகவும் இன்பமானது. அந்த அவருடைய நேசத்தை நாம் உணர்ந்து கொண்டோமானால் நிச்சயமாக அது மிகவும் இன்பமானது. அந்த இன்பமான நேசத்தை அதிகமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த நேசத்தை நாம் உணர்ந்து கொண்டோமானால் நிச்சயமாக நாம் அமைதியாக இருக்க மாட்டோம். தேவனுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அதனூடாகவே நாம் ஓடிக்கொண்டிருப்போம். இந்த உலகத்தின் காரியங்களை மறந்து இயேசுவுக்காக எதையாவது செய்ய வேண்டும், எனக்காக என் கடைசி சுற்றத்தம் வரை சிந்தி ஜீவனை கொடுத்தனை மீட்டு கொண்ட என் இயேசுவுக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணங்கள் அந்த நேசத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவ்வளவு நேசம் உள்ளவர் நம்முடைய நேசர். கீழே உள்ள வசனங்களை பார்க்கும்போது, உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள், உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது. அவருடைய நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது. அவருடைய நாமம் பரிமளத்தை போல வாசனை உள்ளதா இருக்கிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை சொல்ல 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 அது வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். எங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நாற்றங்கள் காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு பிரியமில்லாத இடங்கள் காணப்படுகிறதோ, அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த நாற்றங்கள் எல்லாம் அந்த பரிமள தைலத்தால் அவர் மாற்றிக்கொண்டே இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத இடங்கள் எல்லாவற்றையும் அவர் பரிசுத்தமாக்கி கொண்டே இருப்பார். அவருடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் புதிதாகும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் அவருடைய நாமம், ஏனென்றால் அவருடைய நாமம் அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், மோசேயிடம் சொல்லும்போது சொல்லுகிறார், மோசே கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய நாமத்தை எனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது சொல்லுகிறார், மோசே நான் என்ன நாமத்தினால் நாமத்தை நான் உனக்கு சொல்லுவேன்? அநேக நாமங்கள் எனக்கு உண்டு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். உனக்கு என்ன நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் என்னுடைய நாமத்தை நீ சொல்லி கூப்பிடும்போது நான் எல்லா விதத்திலும் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். உனக்கு பலவீனமாக இருந்தாயானால் நான் உன்னை பலப்படுத்துகிற தேவனாயிருப்பேன். உன்னுடைய தேவைகள் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் காணப்படுமானால் உன் தேவைகளை சந்திக்கிறவராய் நான் இருப்பேன். கஷ்டங்கள் கண்ணீர்கள் உன் வாழ்க்கையில் வரும்போது உன்னை கண்ணீரை துடைக்கிறவராயிருப்பேன். இப்படி எல்லா விதத்திலும், ஏனென்றால் எல்லா விதத்திலும் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் செய்ய என்னால் முடியும். ஏனென்றால் நான் அதரிசனமானவர், நான் மிகவும் எல்லாரிலும் பெரியவர். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நான் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய நித்திய நித்தியமான ஜீவனை உடையவர், நித்திய பிதா. எனக்கு மாந்திரி பிள்ளை ஆனபடியினால் அவருடைய நாமத்தை, அப்படிப்பட்ட அவருடைய நாமத்தை சொல்ல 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 பரிமள தைலம் போல அது வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் அறிந்தவள் தான் இந்த மணவாட்டி. எனக்கு மாதிரி பிள்ளைகளே, நாமும் நம்முடைய பரிசுத்தராகிய தேவனின் இந்த நாமத்தை முழுவதுமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் போது, நம்முடைய தேவைகள் இருக்கும்போது, நம்முடைய கஷ்டங்கள் இருக்கும்போது, நம்முடைய பாடுகள் இருக்கும்போது, பலவீனங்கள் நம்மை தாக்கும்போது, எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல அவைகள் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் புதிதாக்கி கொண்டே இருக்கும். அப்படி அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, என் தேவனால் என் வாழ்க்கையில் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லுகிறதான அந்த நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்லும் போது நிச்சயமாக இந்த மணவாட்டியை போல அவர் மிகுந்த நேசமுடையவராய் நம்ம காணப்படுவார். அவருடைய நாமத்தை சொல்ல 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 அது பரிமள தைலம் போல வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவருடைய நாமம் மிகவும் பெரியது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை முழுவதுமாய் அறிந்து கொள்வோம். மணவாட்டியைப் போல அவருடைய நாமத்தை வாஞ்சிப்போம், அவருடைய நேசத்தை வாஞ்சிப்போம். நிச்சயமாக அவர் சொல்லுகிறார், ஆகையால் கன்னியர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். கன்னியர்கள் என்பது, கன்னியர்கள் என்று சொல்லும்போது மணவாட்டி சபை, மணவாட்டி சபை நிச்சயமாக அவரை நேசிக்கும். அந்த நேசத்துக்குள்ளாய் தேவன் நம்மை நடத்துவாராக. ஆமேன். அல்லேலூயா.